எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுடைய பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரை கடகராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானாகப்பட்டவர் 12 ராசிகளில் பிறந்தவங்களுக்கு, அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார், அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. பொதுவாக மேச ராசி, விருச்சக ராசி, இந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். மங்கள காரகன் சொல்றவர் தான் செவ்வாய் பகவான். அவரு தான் உங்க ராசிக்கே அதிபதி, சரிங்களா? அதே மாதிரி இந்த சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாகவே அதாவது நட்புக்குடைய கிரகம். அதாவது மேச ராசியில சுக்கிர பகவான் வந்து உட்காரும் போது அவர் ஒரு நட்பாக தான் உட்காருவார். அப்ப செவ்வாய் சுக்கிரன் நட்புக்குண்டான கிரகம் தான் இந்த உடைய சுக்கிர பகவான். பொதுவாக மேச ராசி அப்படின்னா சரம் ராசி. சரம் ராசி அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா, சரம் அப்படின்றது அதாவது 2 7 குடையவன் மாரகாதிபதி. பொதுவாக வச்சு பார்த்தீங்கன்னா இந்த 2 குடைவன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். 7 குடைவன் யாருன்னு பார்த்தாலும் சுக்கிர பகவான் தான். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு, ரெண்டாம் இடம்ன்றது ரிஷப ராசி, ஏழாம் இடம் அப்படின்றது துலா ராசி. இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிர பகவான் தான். பொதுவா 12 ராசிக்காரங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட சுக்கிர பகவான் நல்லவராக இருந்தா கூட மேச ராசிக்கு பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய திசை, சுக்கிரனுடைய புத்தி, சுக்கிரனுடைய அந்தரம் கண்டிப்பா நடக்கும்போது கண்டிப்பா சிரமங்களை தான் கொடுப்பாரே தவிர அதாவது நற்பலன்களை கொடுக்க மாட்டார். இது நீங்க இதுக்கு முன்னாடி நீங்க உங்களுக்கு சுக்கிரன் திசை, புத்தி, அந்தரம் நடக்கும்போது நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும், அந்த சுக்கிரன் உங்களுக்கு நல்லது கொடுத்துருக்கிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நிச்சயம் உங்களுக்கு சுக்கிரன் நல்லது கொடுத்துருக்க மாட்டார். ஏன்னா மேசராசி வந்து சரராசி, சரராசிக்கு வந்து 2 7 கூடையவன் மாரகாதிபதி. அந்த மாரகாதிபதி யாருன்னா உங்களுக்கு இந்த சுக்கிரன் தான். இந்த ஆவணி மாசம் 29ஆம் தேதி வரைக்கும் இந்த உடைய சுக்கிரனாகப்பட்டது கடக ராசியில் போய் உட்காராரு. அப்போ உங்க ராசிக்கு 4வது வீட்டுல போய் உட்காராரு. 4வது வீடுன்னு சொல்றது வந்து அதாவது சுகஸ்தானம், மாதுரை ஸ்தானம், சுகஸ்தானம். சுகஸ்தானத்துல உட்காரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் என்ன பண்ணுவார்? பொதுவாக 4ஆம் இடம்ன்றது வந்து சொத்து, வீடு, வண்டி வாகனம் இன்னைக்கு இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனை சார்ந்த இடம். 4ஆம் இடம்ன்றது ஹெல்த்து கூட வச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ சுகஸ்தானம்ன்றது உடல் உபாதிகள் ஓரளவுக்கு சரியாகக்கூடிய இடத்துல தான் இப்போ உங்களுக்கு சுக்கிரன் உட்காந்துருக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட இந்த ஆகஸ்ட் 20லிருந்து செப்டம்பர் 14 வரைக்குமே ஹெல்த் விஷயம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த சுக்கிரன் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சுகஸ்தானத்துல தான் போய் சுக்கிரன் உட்கார்றதுனால கொஞ்சம் உடல் உபாதிகள் கண்டிப்பா கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த 4ஆம் இடத்துல போய் சுக்கிரன் உட்காரும் போது என்ன பண்ணுவாருன்னா வண்டி வாகனம் வாங்குற யோகத்தை கொடுத்துருவார். பொதுவாக பாருங்க, அதாவதுன்றது இப்ப நிறைய பேருக்கு வண்டி எடுக்கணும், மாத்தணும், புதுப்பிக்கணும் இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் 20ஆம் தேதியில் இருந்து அதாவது செப்டம்பர் 14 தேதிக்குள்ளார, அதாவது உங்களுக்கு வந்து ஆவணி மாதம் 5ஆம் தேதியில் இருந்து ஆவணி மாதம் 29 தேதி வரைக்கும் இந்த வண்டி எடுக்கணும் நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. சரிங்களா? அப்போ வண்டி வாகனம் வாங்குற யோகமும் உண்டு. அதே சமயத்துல சுகஸ்தானத்துல போய் சுக்கிரன் உட்காரும் போது ஹெல்த் கண்டிஷன் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு பாருங்க, அதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும், மண்மனை அமைக்கணும், புதுப்பிக்கணும், இந்த மாதிரி எல்லாம் மனை சார்ந்த விஷயங்கள்லாம் எதிர்பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு அது காலதாமதங்கள் ஆயிருக்கும். அப்ப நம்ம நினைக்கிறதுக்குள்ளாரியே எதனால நமக்கு இது நடக்கல, நம்ம நினைக்கிறதெல்லாம் ஏன் தாமதமாகுது, அப்ப இது நினைக்கிறதுக்குள்ளாரியே பார்த்தா அந்த மாசம் உங்களுக்கு ஓடி போயிடும். சரிங்களா? அப்ப ஆனா இப்ப இந்த டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து உடல் உபாதிகள் ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்கும். மனை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நாளா ஒரு கனவா இருந்த விஷயங்கள் கண்டிப்பா இந்த டைம்ல நீங்க அதை நனவாக்கிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு தேதி தான் இந்த ஆவணி 5லிருந்து அதாவது ஆவணி 29 வரைக்கும். சரிங்களா? இப்படியாப்பட்ட யோகத்துல இருக்கிறதுனால இப்ப பொதுவா உங்களுக்கு சுக்கிரன் வந்து 2வது வீடு 7ஆம் வீடு. 2ஆம் இடம் சொல்றது வந்து குடும்பஸ்தானம், தனஸ்தானம், கல்விஸ்தானம், இது போக வாக்குஸ்தானம். இப்ப பொதுவா நீங்க ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாக்கு இதுக்கு முன்னாடி காப்பாற்ற முடியாத கூட இருந்திருப்பீங்க. ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலை அது தவிர்த்து போயிருக்கும். ஆனா இந்த டைம்ல நீங்க வந்து அந்த கொடுத்த வாக்கு காப்பாற்றக்கூடிய இடம் கண்டிப்பா நல்லா இருக்கு. ஏன்னா அவரு தான் உங்க இப்ப சுக்கிர பயிற்சி ஆகிறார். 2ஆம் இடத்துக்கு அதிபதி இப்ப சுக்கிரன் தான். அதனால உங்களுக்கு குடும்பத்துல ஏற்பட்ட அந்த களங்கம், கஷ்டம், மனவேதனை, மனவலி, போராட்டம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இந்த ஆவணி 5லிருந்து 29 வரைக்கும் கண்டிப்பா நல்லா இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு பண விஷயம், பண தட்டுப்பாடு, கேட்ட இடத்துல பணம் வரல, எதிர்பார்த்ததை நடக்கல, இன்னுமே கொஞ்சம் சிரமமா இருக்குன்னு சொன்னீங்கன்னா இந்த டைம்ல வந்து மேசராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உடல் ஸ்தானம் இன்னைக்கு வந்து 2ஆம் இடம் தான். அப்போ உடல் ஸ்தானம் அப்படிங்கும் போது நிறைய பேருக்கு இந்த ஸ்கின் அலர்ஜி, உடல் தொந்தரவுகள் இந்த மாதிரி இருந்துட்டு வந்தா கூட இந்த சுக்கிர பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் இப்ப நிறைய மேச ராசிக்காரர்கள் எல்லாம் என்னென்னு எதிர்பார்ப்பாங்கன்னா, இப்ப என்னுடைய ராசிக்கு எந்த ஆலயம் போனா நல்லா இருக்கும் அப்படின்றது நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ மகாலட்சுமி திரு ஆவினன்குடி பழனி கண்டிப்பா இந்த டைம்ல போயிட்டு வாங்க, கண்டிப்பா ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா உங்களுடைய இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு 4ஆம் இட சுகஸ்தானத்தில் ஆகிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நான் சொல்ற மாதிரி திரு ஆவினன்குடி பழனி போயிட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை நீங்க கண்ணார் பார்க்கலாம். ஒண்ணு. அதே சமயத்துல உங்களுடைய அமைப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து அதாவது சுக்கிரன் உங்க ராசி பாருங்க, இன்னைக்கு 10ஆம் இடமா பாக்குறாரு. 10ஆம் இடம் அப்படின்றது தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்ப தொழில் ரீதியா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மேசராசிக்காரங்க இப்ப கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும். காரணம் என்னன்னா உங்களுக்கு இப்போ வந்து மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா விரை சனி. அப்ப விரை சனி என்ன பண்ணும், ஏதோ ஒரு வகையில சனி பகவான் தொழிலை முடக்கி விடுவாரு, வரக்கூடிய பணம் தாமதப்படுத்தி விடுவாரு, குழப்பங்களை கொடுத்துருவாரு, கணவன் மனைவி குடும்பத்துக்குள்ளார கொஞ்சம் போராட்டங்களை கொடுத்துருவாரு. மொத்தத்துல பார்த்தீங்கன்னா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட ராசிக்கு இது நல்ல வாய்ப்பு கொடுப்பாரு. ஏன்னா உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல தான் உங்களுக்கு பார்க்கறாரு சுக்கிர பகவான். அதனால பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு வாகன யோகம் உண்டு, தொழில் மாற்றங்கள் ஏற்படும். இது போக ஹெல்த்து கண்டிப்பா நல்லா இருக்கும். குறிப்பா இந்த மனை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டத்துல உங்களுக்கு இப்ப சனி பகவான் ஆவது உங்களுக்கு வந்து ஏழரை சனியா இருக்கிறாரு, அப்ப இந்த மாதிரி டைம்ல இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு பார்த்தா அதுவும் நீங்க பயப்பட வேண்டாம். காரணம் என்னன்னா இப்ப சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். அதாவது ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் சனி பகவான் வந்து வக்கரத்தில் இருக்கிறதுனால இந்த ஏழரை சனி கூட உங்களுக்கு இப்ப பாதிக்காது. சரிங்களா? கண்டிப்பா ஒரு சில மாற்றங்கள் நீங்க பார்க்கலாம். இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.